ஆஸ்திரேலியா தேசத்தில் ஹேனா ஹிகின்ஸ் என்ற ஒரு பெண்மணி, ஒரு 20-22 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டத்தில் அந்த இளம் பெண்ணுக்கு எலும்பில் மிகவும் பயங்கரமான ஒரு நோய் அவளுக்கு உண்டாயிற்று. அந்த நோய் உண்டானதுனால உடலெல்லாம் பரவியது. அதனால் என்ன சூழ்நிலை ஏற்பட்டது என்றால், அவளுடைய 2 கால்களையும் வெட்டி எடுக்க வேண்டிய சூழ்நிலை நேரிட்டது. அவள் அப்படியே 50 ஆண்டுகள் தொடர்ந்து வாழ்ந்தாள். பாருங்களேன், ஒரு கால் போனாலே எவ்வளோ கஷ்டம். அவள் ஒரு நாள் கூட துக்கமாக வேதனையாக முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு சஞ்சலமாக அவள் இருக்கவில்லை. எப்படி இருந்தாலும் மிகுந்த சந்தோஷத்தோடு எப்பொழுதும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி கொண்டிருந்த ஒரு மகளாக அவள் இருந்தாள். அவள் இருந்த அந்த அறைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, thanks giving corner அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்தோத்திரம் செலுத்தும் மூலை அல்லது ஸ்தோத்திரம் செலுத்தும் இடம் அப்படின்னு சொல்லலாம். ஹேனா ஹிகின்ஸ் இந்த பெண்ணை பார்க்கிறவர்கள் எல்லாருமே ஊக்கம் பெற்றவர்களாக, உற்சாகம் அடைந்தவர்களாக, ஆவியில அனல் அடைந்தவர்களாக அவளை பார்த்துவிட்டு வெளியே செல்வார்களாம். அது மட்டுமல்ல, நிறைய கடிதங்கள் எழுதுவாங்களாம். அநேகருக்கு ஊக்கப்படுத்தி, உற்சாகப்படுத்தி, தைரியப்படுத்தி கடிதங்கள் எழுதுவாளாம் கிறிஸ்தவ பெண்மணி. அது மட்டுமல்ல, அவளுடைய ஜெப குறிப்பிலே 200 மிஷினரிகளுக்கு மற்றும் மிஷினரி ஸ்தாபனங்களுக்கு எப்பொழுதும் ஜெபிக்கிற ஒரு பெண்ணாக ஆனா ஹிகின்ஸ் வாழ்ந்திருக்கிறாள் என்று அவளுடைய சரித்திரத்தை குறித்து நான் படித்தேன். தேவன் உண்மை உள்ளவர் என்பதை எல்லா சூழ்நிலைகளிலும் நம் மனதிலே பதித்து தேவனுக்கு உண்மையாய் நாம் இருக்க வேண்டும்.